Cook with Comali season ஃபைவ்ல குக்கா வந்த நடிகை ஷாலின் ஜோயா அவர்கள் குரேஷிய லவ் பண்றதா தொடர்ந்து சொல்லிட்டு வந்த நிலையில இத பத்தி முதன் முறையா குரேஷி அவர்களே ஒரு சில விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில டாப்ல போயிட்டு இருக்க ஒரு ரியாலிட்டி ஷோ தான் குக் வித் கோமாளி. இந்த சீசன்ல வந்த குக்ல நடிகை ஜோயா அவர்கள் பண்ற பல விஷயங்கள் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு. ஆனா லாஸ்ட் வீக் அவங்க இந்த நிகழ்ச்சியில இருந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. மேலும் இவங்க லாஸ்ட் த்ரீ வீக்ஸா குரேஷி கிட்ட ரொம்பவே க்ளோஸா பழகிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம சில இடத்துல அவங்க குரேஷி கிட்ட இத டைரக்டாவே லவ் you Qureshi அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுக்கு ஏத்த மாதிரி அந்த செட்ல உள்ளவங்களும் இத பத்தி தொடர்ந்து பேசிட்டு வந்தாங்க. மேலும் இப்ப அந்த சில வீடியோஸ் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி குரேஷி அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, எனக்கு இந்த சீசன்ல ஜோயா சடனா ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டாங்க. அவங்க கிட்ட பேசும் போது எனக்கு கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. அதனால எல்லோருக்கும் பண்ற ஹெல்ப்ப அவங்களுக்கு அதிகமாவே பண்ண, அது ஜோயாக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதனால அவங்க நான் என்ன உனக்கு ரொம்ப ஸ்பெஷலா ரொம்ப பிடிக்குமான்லாம் கேட்டிருக்காங்க. அப்போதே அவங்க லவ் you குரேஷின்னு சொன்னாங்க. லவ்னா நீங்க நினைக்க மாதிரியான லவ் எல்லாம் இல்ல, இது வேற மாதிரி பாசம் அன்பு அந்த அடிப்படையில தான் வரும். இதுல எனக்கு எதுவும் தப்பா தெரியல. ஆனா இத தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னையும் ஜோயாவையும் வச்சு தப்பா பேசுறதெல்லாம் நியாயமே இல்ல. எனக்கு ஜோயாவை ரொம்ப பிடிக்கும், இப்பன்னு இல்ல எப்பவுமே இனிமே பிடிக்கும் அப்படின்னு வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. ஒரு பக்கம் இத பத்தி சமூக வலைதளங்கள்ல ஆள் ஆளுக்கு ஒண்ணு பேசிட்டு வந்த நிலையில இப்போ இதுக்கு குரேஷி அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சு முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க குரேஷி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.